ஒரு இயேசுவில் பிரியமான இறை உறவுகளே, நாங்கள் இன்று பொது காலத்தின் 25வது வாரத்துக்குள் காலடி பதிக்கின்றோம். இந்த 25வது வாரத்தின் முதல் நாளாகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்ச்சி நிறைந்த உள்ளங்களாக மாறுங்கள் என்ற அந்த தொனியிலே எங்களுக்கு ஆண்டவர் தன்னுடைய செய்தியை கொடுக்கிறார். தாழ்ச்சி உள்ளவர்களாக மாறுங்கள். இதே செய்தியைத்தான் இன்றைய வாசகங்களும் நற்செய்தியும் எமக்கு சொல்லித் தருகின்றன. அந்த தாழ்ச்சி என்ற பண்போடு நாங்கள் வாழுகின்ற பொழுது ஆண்டவர் முன்னிலையிலே நாங்கள் ஆண்டவரால் உயர்ந்த நிலைக்குள் நாங்கள் அழைக்கப்படுகின்றோம். எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் தாழ்ச்சி உள்ளவர்களாகவும் பணிவு உள்ளவர்களாகவும் எங்களை தாழ்த்தி பணிவுள்ளவர்களாக எங்களை நாங்கள் வாழ வைக்கின்றோமோ அவ்வளவு தூரத்திற்கு எங்களுடைய வாழ்க்கை உயர்ச்சி பெறும் என்பதை ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு தெளிவுபடுத்தி நிற்கின்றார். ஆண்டவராகிய கிறிஸ்து இன்றைய இந்த நாளிலே எங்களுக்கு சொல்லுகின்ற வார்த்தைகள், ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிலும் கடைசி ஆனவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். அனைவருக்கும் தொண்டராக இருக்கட்டும். நாங்கள் எல்லோருமே பணிவிடை புரிவதற்காக அழைப்பு பெற்றிருக்கின்றோம். பணிவுள்ளவர்களாக எங்களை தாழ்த்தி பணிவான உள்ளத்தோடு, பணிவான எண்ணங்களோடு, பணிவான சிந்தனைகளோடு எல்லோரையும் ஆறுதல் படுத்தும், மகிழ்ச்சிப்படுத்தும், அமைதிப்படுத்தும் வார்த்தைகளோடு ஒருவரை ஒருவர் பற்றி கொள்ளவும், ஒருவரை ஒருவர் நேசிக்கவும், ஒருவர் ஒருவரை உற்று நோக்கவும் நாங்கள் அழைப்பு பெற்றிருக்கின்றோம். இதனை நாங்கள் ஒரு பொழுதும் மறந்துவிடக்கூடாது. ஆண்டவராகிய கிறிஸ்து எங்களுக்கு முன்மாதிரியை காட்டினார். தன்னுடைய சீடர்களுடைய பாதங்களை கழுவுவதன் மூலமாக தன்னுடைய பணிவை, தன்னுடைய தாழ்ச்சியை எங்களுக்கு எண்பித்து காட்டினார். வார்த்தையின் வடிவிலே சொன்னார், அதை செயல் வடிவத்திலே எங்களுக்கு வெளிப்படுத்தி காட்டினார். ஒவ்வொரு கிறிஸ்தவனும் ஒவ்வொரு கிறிஸ்தவளும் கிறிஸ்துவனுடைய முன்மாதிரியை பின்பற்றி வாழ்கின்றோம் என்று சொல்லி சொன்னால், நானும் நீங்களும் கிறிஸ்துவை போன்று பணிவுள்ளவர்களாக, தாழ்ச்சி உள்ளவர்களாக நாங்கள் மாற்றம் பெற வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே, இன்றைய சூழ்நிலையிலே தாழ்ச்சி எங்கே, பணிவு எங்கே, எல்லாம் மாயமாக மறைந்து கொண்டிருக்கின்றது. மாயமாக மறைந்து கொண்டிருக்கின்றது.
ஒரு சாதாரண நிலையில் கூட நாங்கள் ஆலயத்திற்குள் வருகின்ற பொழுது கூட நாங்கள் ஆண்டவருக்கு பணிவதில்லை, ஆண்டவருக்கு உரிய வணக்கத்தை நாங்கள் செலுத்துவதில்லை, ஆண்டவருக்கு உரியவற்றை நாங்கள் கொடுப்பதில்லை, ஆண்டவருக்கு ஏற்றவைகளோடு நாங்கள் வாழ்வதில்லை. முதலாவதாக நாங்கள் ஆண்டவருக்கு முன்னிலையிலே, ஆண்டவர் முன்னிலையிலே எங்களை நாங்கள் தாழ்த்த வேண்டும். பணிவான உள்ளம் கொண்டவர்களாக ஆண்டவர் முன்னிலையிலே எங்களை நாங்கள் பணிய வைக்க வேண்டும். ஆண்டவர் முன்னிலையிலும் மனிதர்கள் முன்னிலையிலும் எவ்வளவு தூரத்திற்கு நாங்கள் பணிந்து போகின்றோமோ, தாழ்ந்து போகின்றோமோ, அவ்வளவு தூரத்திற்கு ஆண்டவர் என்னை உயர்த்தி வைப்பார். பெரிய பெரிய காரியங்களுக்குள் என்னை இட்டுச் செல்லுவார். அதிசயங்களை செய்வார், அற்புதங்களை செய்வார், அனைத்தையும் என் கண்ணால் காண செய்வார். நாங்கள் பதவிகளில் இருக்கிறோம், பட்டங்களில் இருக்கிறோம், பொறுப்புகளில் இருக்கிறோம், கடமைகளில் இருக்கிறோம். கடமைகளில் இருந்தாலும், பொறுப்புகளில் இருந்தாலும், பதவிகளில் இருந்தாலும், பட்டங்களில் இருந்தாலும், தலைமைத்துவத்திலும் இருந்தாலும் அங்கே பணிவும் தாழ்ச்சியும் இல்லை என்று சொல்லி சொன்னால் எல்லாமே வீணானது, எல்லாமே வீணானது. ஏனென்று சொல்லி சொன்னால் ஒவ்வொரு செயற்பாடுகளிலும், ஒவ்வொரு சிந்தனைகளிலும், ஒவ்வொரு சொற்களிலும் ஆண்டவருடைய ஆளுகை, ஆண்டவருடைய பிரசன்னம் நிறைந்திருக்கிறது. ஏனென்றால் நான் ஆண்டவரால் ஆட்கொள்ளப்பட்டிருக்கின்றேன். தூய பவுலடிகளார் அழகாக சொல்லுவார், கிறிஸ்துவனுடைய பேரன்பே என்னை ஆட்கொள்ளுகின்றது, அந்த அன்பு எங்களை ஆட்கொள்ளுகின்றது என்று சொல்லி சொன்னால் பணிவும் தாழ்ச்சியும் எங்களுக்குள் நிறைந்திருக்க வேண்டும். எங்களை பணிய வைக்க வேண்டும், எங்களை தாழ்த்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நாங்கள் எல்லோருமே இறைவனுடைய உரிமை பிள்ளைகள், உரிமை பிள்ளைகள். ஆகவே இன்றைய இந்த நாளிலே நாங்கள் தாழ்மையான உள்ளம் கொண்டு பணிவான செயற்பாடுகளோடு நாங்கள் ஆண்டவருக்கும் எங்களோடு வாழ்பவர்களுக்கும் பெருமை சேர்ப்பவர்களாக ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு, ஒருவர் ஒருவரோடு பரஸ்பர அன்போடு ஒருவரை ஒருவர் நேசித்து அன்பு செய்து தாழ்ச்சியோடு பணிவோடு வாழ இன்றைய இந்த நாளுக்குள் காலடி பதிப்போம். அன்னை மரி மூலமாக ஆண்டவருடைய பாதையிலே செல்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.